kovai மாவட்டத்தில் நிர்வாக திறனை மேம்படுத்தும் நோக்கில் 8 தாசில்தார்களும் 13 துணை தாசில்தார்களும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் ஜி கிரியப்பன் அவர் அக்டோபர் 16 அன்று அறிவித்துள்ளார். அதன்படி பொள்ளாச்சி தாசில்தார் வாசுதேவன் பொள்ளாச்சி சமூக பாதுகாப்பு திட்டத்துக்கு, kovai விமான நிலைய விரிவாக்க பணி தாசில்தார் ஜெயக்குமார் பொள்ளாச்சிக்கு, சூலூர் தாசில்தார் சரண்யா kovai விமான நிலைய விரிவாக்க பணிக்காக, kovai வடக்கு வழங்கல் தாசில்தார் செந்தில்குமார் சூலூருக்கு, சூலூர் சமூக பாதுகாப்பு திட்ட தனி தாசில்தார் ஆனைமலைக்கு, கிணத்துக்கடவு தாசில்தார் கணேஷ் பாபு கலெக்டர் அலுவலக பேரிடர் மேலாண்மை பிரிவிற்கு, பொள்ளாச்சி சமூக பாதுகாப்பு திட்ட தனி தாசில்தார் குமரி அனந்தன் கிணத்துக்கடவுக்கு, ஆனைமலை தாசில்தார் ராஜேந்திரன் சூலூர் சமூக பாதுகாப்பு திட்டத்துக்கு மாற்றப்பட்டுள்ளனர். துணை தாசில்தார்களில் சூலூர் தலைமையிடத்துக்கு துணை தாசில்தார் சுமதி, kovai மாநகராட்சி தேர்தல் பிரிவுக்கு சத்யஷீலா, சூலூர் வழங்கல் அலுவலராக நாட்ராயன், சூலூர் தலைமையிட துணை தாசில்தாராக சுந்தர்ராஜ், பொள்ளாச்சி தெற்கு மண்டல துணை தாசில்தாராக ஹேமாவதி, கலெக்டர் அலுவலக உப்பிரிவு தலைமை உதவியாளராக சையது இலியாஸ், மதுக்கரை தேர்தல் பிரிவு தாசில்தாராக அம்பிகா, சூலூர் மண்டல துணை தாசில்தாராக கோமதி, அம்பிகாவுக்கு பதிலாக சூலூர் மண்டல துணை தாசில்தாராக முத்துமாணிக்கம், மதுக்கரை தலைமையிட துணை தாசில்தாராக நவநீத கிருஷ்ணன், kovai தெற்கு தேர்தல் பிரிவு துணை தாசில்தாராக அம்சவேணி, பறக்கும் படை தனி துணை தாசில்தாராக செந்தில்குமார், கிணத்துக்கடவு வட்ட வழங்கல் அலுவலராக செல்லதுரை, பொள்ளாச்சி தெற்கு மண்டல துணை தாசில்தாராக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனங்கள் உடனடியாக அமலுக்கு வரும் என்று ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.